ஒரு சாலை வசதி அப்படிங்கறது வந்து எல்லாருக்குமே ஒரு அரசு வந்து அடிப்படையா செய்து கொடுக்க வேண்டியது

பெண்கள் எப்படி ஒரு மனசாட்சி ஒருத்தன் யார் இதை பார்த்தாலும் தெரியும் அப்படிதான் தெரிஞ்சு இங்க வந்து பாக்குறப்ப இது மட்டும் பிரச்சனை இல்ல உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு அந்த சாலை அங்க போறப்ப பாத்தீங்கன்னா பெரிய பள்ளமா இருக்கு கீழே அதுல கீழே விழுந்தா யாரை தூக்குறது எம்எல்ஏ வந்து தூக்குறா இல்ல போலீஸ் காவல்துறை வந்து தூக்கம் விழுந்தாங்களா ஆமா இல்ல முதல்ல மக்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்துறதுக்கு தான் ஒரு அரசு எல்லாருக்குமே எங்க வரி பணத்தெல்லாம் சம்பளம் முதல்ல அதை சரி செய்யணும் அந்த இடத்துல ஆமா அதுக்கு வந்து ஒரு சரி செய்யணும் அதுக்கான முயற்சிகளை நான் எடுக்கிறேன் நீங்க துணிஞ்சு நில்லுங்க தைரியமா இருங்க ஒரே ஒரு கேள்வி கேளுங்க இந்த ஆக்கிரமிப்பை எடுத்தா எல்லா இடத்துலையும் எடுக்கணும் நீங்க சொல்றீங்களே நீங்க எடுங்கன்னு சொல்லுங்க எப் என்ன ஆக்கிரமிப்பை இவங்க எடுப்பாங்க ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறத இவங்கதான் வச்சிருப்பாங்க இவங்க வச்சிருப்பாங்க

உனக்கு நான் தான் நீங்க உங்களுக்கு ஓட்டு போட்டேன் கேளுங்க நீங்க துணி நின்னு கேளுங்க சம்பளம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு ஒரு வேலை விஷயமா இருக்கிறாங்க கேளுங்க நீங்க முதல்ல நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ரெண்டு விஷயம் உறுதி அளிக்கிறேன் ஒண்ணு இந்த மாதிரி சிக்கல்கள் நீங்க இப்ப ஊரு ஒன்னா நிக்கிறீங்க முதல்ல அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா உங்களுக்குள்ளாடி பிளவை ஏற்படுத்தும் பிளவை ஏற்படுத்தும் அதுக்கு நீங்க இடம் கொடுக்க கூடாது அதுக்கு இடம் கொடுக்க கூடாது அது கட்சியை வச்சு பிளவுபடுத்துவான் சாதியை வச்சு பிளவுபடுத்துவான் மதத்தை வச்சு பிளவுபடுத்துவான் இந்த கண்டத்துக்காரனையும் இந்த கண்டத்துக்காரனையும் பிளவுபடுத்துவான் எப்படி வேணாலும் பண்ணுவான் அதிகாரத்தை இருக்குவேன் பணத்தை இறக்குவான் இறக்கி பிளவுபடுத்துவான் என்ன நடந்தாலும் நீங்க ஒன்னா இருங்க நீ இந்த இடத்துல நம்ம வெற்றி அடைகிறது என் கையிலயோ அதிகாரிகள் கையிலயோ யார் கையிலயும் இல்ல உங்களுடைய ஒற்றுமையில தான் இருக்கு நீங்க ஒன்னா நின்னீங்கன்னா இது நடக்கும் உங்க கூட நான் நிப்பேன் உறுதியா நிப்பேன் தைரியமா இருங்க அனுமதி கொடுத்தாச்சுங்கிறான் அனுமதி கொடுத்தது யாருங்கிறத நாங்க தேடிட்டு இருக்கோம் முதல்ல இதுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வழக்கறிஞர் இருக்காரு நம்ம உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மதுரை ஹைகோர்ட் வழக்கர் அட்வகேட் இருக்கார் கிளட்டசன்ன அவர் அதுக்கான வேலைகள் சட்ட ரீதியான எல்லா வேலைகளையும் அவர் செய்வார் உடனடியாக முன்னாடி தகவல் அனுப்பிட்டேன் ஏற்கனவே அதுக்கான வேலைகளை எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டார் ஆரம்பிச்சிட்டேங்கிறத சொல்ல தான் இன்னைக்கு வந்தோமே தவிர உங்க பிரச்சனை என்னங்கிறத சொல்லுங்கன்னு கேட்க நான் வரல உங்க பிரச்சனைகளை தெரிஞ்சு அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை எப்படி கொடுக்கலாங்கிறத சொல்றதுக்காக தான் இன்னைக்கு வந்து உங்க இடத்துல வந்திருக்கிறேன் தைரியமா எந்த மிரட்டலுக்கும் அடி பணியாதீங்க காவல் நிலையத்துக்கு போறீங்கன்னா தனியா போகாதீங்க எதிர் தரப்புல இருக்கிறவன் பணபலம் வச்சிருக்கான் படைபலத்தை விடுங்க அவனை விட பெரிய படைபலம் நம்ம இருக்கு இந்த பிரச்சனை சார்ந்து இந்த பகுதி சார்ந்த மக்கள் யாரையாவது காவல் நிலையத்தில விசாரணை பண்ண வான்னு கூப்பிட்டாங்கன்னா எனக்கு கூப்பிடுங்க உடனே இல்ல எங்க வழக்கறிஞர் நம்பர் வச்சிருங்க நம்ம நிலம் நம்மளை தாண்டிதான் இங்க நடக்கணும் எதுவா இருந்தாலும் அதனால தைரியமா இருங்க காவல் நிலையத்திலிருந்து கூப்பிட்டா எங்களை கூடுங்க நாங்க வரோம் கூட கட்சிக்காரங்க வருவாங்க எங்களோட போங்க யாரு மிரட்டா பாப்போ எங்களை எல்லாரும் கடல் தொழில் போடுறாங்க அப்படி அவங்க போற நேரத்துல ஏதாவது அதிகாரிகள் வார நேரமும் நாங்க பெம்பலங்க தான் இருப்போம் அவங்க எங்களை பல பல வார்த்தைகள் அக்கா பொம்பளைங்க தான் இப்படி நீங்க நீங்க இருக்காதி நான் சொல்லட்டா இந்த இந்த கூட்டத்துல இந்த அதிகாரிகள் யாரை பார்த்து பயப்படுவாங்க தெரியுமா என்ன பாத்தீங்க எங்களை பார்த்துல உங்களை பார்த்து பெண்களை பார்த்து தான் குடும்ப தலைவிகளை பார்த்து தான் பயப்படுவாங்க அதுதான் அப்ப இந்த மாதிரி கேள்விகள் நீங்க எழுப்பக்கூடாதுன்னு தான் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க சரி அது இருக்கு ஆமா நம்ம நீங்க நீங்க பாருங்க ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாய் தந்துட்டாங்கன்னா நம்ம யாரு ஆயிரம் ரூபாய் தந்துட்டாரு நம்ம கேள்வி கேட்போமா எனக்கு ஒரு வருத்தம் என்ன தெரியுமா இவ்வளவு தெளிவா இவ்வளவு புரிதலோடு இவ்வளவு அறிவுபூர்வமா இருக்கக்கூடிய நீங்க எப்படி மறுபடி மறுபடியும் ஐம்பது வருஷமா இந்த காங்கிரசுக்கே ஒண்ணும் செய்யாத இவங்களுக்கே ஓட்டு போட்டு இவங்களை எம்எல்ஏ ஆக்கி வச்சிருக்கீங்க